வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். கிருத்திகை, kandha shsti, shsti, Panguni உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற முருகனுடைய விசேஷ தினங்கள், அது போக செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் நம்ம kandha shsti கவசத்தை 36 முறை, ஒரு கவசத்தை 36 முறை படிக்கலாம். இல்லைன்னா 6 கவசத்தை 36 முறை படிக்கலாம். அப்படி நம்மளால் படிக்க முடியல அப்படின்றதுக்காக நம்மளுடைய அந்த kandha shsti கவசத்துலேயே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அருள்மிகு தேவராய சுவாமிகள் நமக்கு 36 முறை எப்படி நம்ம வந்து பாராயணம் பண்ணுறதும் சொல்லியிருக்காங்க. ஏன் சூட்சுமமாக அந்த வரிகள் இருக்குங்க. நம்ம நல்லா அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு நம்ம பாராயணம் பண்ணும்போது அதற்குடைய சிறப்புகள் நமக்கு அத்தனையுமே நமக்கு முருகனோட அருளாக கிடைக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா, காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி kandha shsti kavasam இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு. அதுலேயே பாருங்க, ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணியது அட்டதிக்கு உள்ளோர் அடங்கிலும் வசமாய் திசைமன்னர் என்மர் சேர்த்தங்கு அருள்வர். மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவார் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக நமக்கு தேவராயன் பகிர்ந்திருக்காரு. அதாவது சரஹண பவ இருக்கு இல்லைங்களா, இந்த லைனை தான் நம்ம அதாவது முன்னாடி இருக்கிறத அப்படியே லைனாக படிச்சுட்டு வரணும். அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதோட இதை லிங்க்கு கொடுக்குறேங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை பாராயணம் பண்ணுங்கள். 6 முறையாவது பாராயணம் பண்ணுங்கள். அதனால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓம் சரஹண பவ ஓகேங்களா, ரஹ ஹன பவ ச, அப்படியே திருப்பி போடணும். ஹன பவ சர ந பவ சரஹ பவ சர ஹன வசர ஹனப. இதுதாங்க 36 முறை நமக்கு வந்து இதை பாராயணம் பண்ணால் போதும். அதான் 6 முறை பாராயணம் பண்ணிங்கன்னா அந்த ஒரு கவசத்தை படித்த இது கிடைக்கும், பலன் கிடைக்கும். மறுபடியும் நான் சொல்கிறேன். ஓம் சரஹண பவ ரஹ அன பவ ச ஹன பவ சர ந பவ சரஹ பவ சரஹன வசர ஹனப.
இந்த வரியை நம்ம மறுபடியும் மறுபடியும் பாராயணம் பண்ணிட்டு வரலாங்க. பண்ணுறது மிக சிறப்பு. தீராத பிரச்சனை தீரும், கடன் ஒழியும், வீடு கட்டலாம், சுலபமான முறையில் வீடு கட்டலாம். அதுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். குழந்தை பாக்கியம். இப்போ பாருங்க, 6 முறை நம்ம 36 முறை சொல்ல முடியாதவங்க கண்டிப்பாக இதை சொல்லி பாருங்கள். ரொம்ப அருமையான வரிகள் தேவராயன் பகர்ந்தது. உங்களுக்கு இதில் 15வது வரிகளில் பார்த்தீங்கன்னா, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரஹண பவனார் சடுதியில் வருக. அதுக்கு கீழே தான் வரும் ரஹ ஹன பவச ரர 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 ரிஹ ஹன பவச ரிரி ரிரி ரிரி. இந்த லைன் தாங்க. அதில் எப்படி சொல்லியிருக்கோ அதை மாதிரி காலையும் மாலையும் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்தோடு நம்ம அங்கம் துலக்கி இதை நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் சரஹண பவ ரஹண பவச ஹன பவ சர ந பவ சரஹ பவ சரஹண வசரஹணப. ஓம் ஓம் சரஹண பவ ரஹண பவ ச ஹன பவ சர ந பவ சரஹ பவ சரஹண வசரஹனப. இதை நீங்கள் பாராயணம் பண்ணும்போது அந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப அழுத்தி சொல்லணுங்க. சரஹண பவ ரஹண பவச ஹன பவ சர ந பவ சரஹ பவ சரஹன வசர ஹனப. அவ்வளோதாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. முருகனோட அருள் கடாட்சம், தெய்வானை ஸ்ரீ வள்ளி முருகனோட அருள் நமக்கு கிடைக்கும். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.